Hi friends, welcome to my channel. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சிறுமலைக்கு போயிருந்தோம். அப்போ பலா பிஞ்சு இருந்துச்சு, வாங்கிட்டு வந்தோம். பலா பிஞ்சை வெறும் கையால் அப்படியே கட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் பால் இருக்கும், நம்ம கையெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பலா பிஞ்சை சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். என்னென்ன பிரச்சனைகள்லாம் போகும்னு நான் சொல்கிறேன். வாயு தொல்லை இருக்கிறவங்களுக்கு, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இதை சாப்பிட்டு வந்தால் சரியாகிடும். இந்த பலா பிஞ்சோட கொஞ்சமாக சீரகம், கல்லுப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் வேக வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்திங்கன்னா இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். இந்த காயாகவும் சமைச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ பால் இருக்குதுன்ட்டு. இந்த பால்லாம் அப்படியே கையில் ஒட்டும். அதனால தான் நம்ம ஆயிலில் கொஞ்சம் தடவிட்டு கட் பண்ணோன்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கல்லுப்பு சேர்த்து ஒரு 4 விசில் வச்சா போதும். அதுக்கு மேலே வச்சா குழ குழன்னு ஆகிடும். பலாக்காய் வந்து கேன்சர் வர்றதை தடுக்கிறதையும் செய்யுது. அதுவும் இல்லாமல் தைராய்டு இருக்கிறவங்களுக்கு தைராய்டு வந்து லெவலில் இருக்கிற மாதிரியும் வைக்கிது. இவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குற பலாக்காயை சீசன் டயத்தில் தான் நம்ம சாப்பிட முடியும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சமைச்சு சாப்பிடுங்க. இதில் விட்டமின் சி, விட்டமின் ஏ எல்லாமே இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த டேஸ்ட்டும் நல்லா சிக்கன் மட்டன் மாதிரி இருக்கும். இப்போ விசில் வச்சு எடுத்தாச்சு. 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு வாணலை வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். பச்சை கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி பழம் 1, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பலாக்காய், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காவையும் சோம்பையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். சேர்த்ததுக்கப்புறமா சுவையான பலாக்காய் கறி ரெடி. Okay, bye friends.